ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் முளைக்கட்டிய தானியத்தில் உள்ள சத்துக்களும் அதன் பயன்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தானியங்கள், பயறு வகைகளை நாம் பெரும்பாலும் சமைச்சு தான் சாப்பிட்றோம். அப்படி சாப்பிடாம முளைக்கட்டி சாப்பிட்டா நிறைய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். குறிப்பாக உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான வைட்டமின் சி, உயிர் சத்து அதிக அளவில் கிடைக்கும். முளைக்கட்டிய பயிர்கள், தானியங்கள் வந்து சிறு குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை அனைவரும் வந்து சாப்பிடலாம். முளைக்கட்டிய தானியங்கள் நல்ல ஆரோக்கிய பலன்களை தருகின்றன எனவும் மனித உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் ஆன்டி ஆக்சிடென்ட்களையும் கொண்டிருப்பதாகவும் ஆராய்ச்சி முடிவுகளில் கூறியிருக்காங்க. முளைக்கட்டிய கொண்டக்கடலையை நம்ம தினமும் சாப்பிட்டு வர்றதுனால உடல் வந்து பலம் பெறும். நம்ம நல்லா தெம்பா, உறுதியாக, நல்ல திடகாத்திரமாக இருக்கலாம். நம்ம ஒரு இரும்பு மனிதர்னு சொல்லலாம் இல்லையா, அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து உடலுக்கு ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்கும் கொண்டக்கடலை நம்ம வந்து முளைக்கட்டி சாப்பிட்றதுனால. ஏன்னா கொண்டக்கடலையில் இரும்பு சத்து, புரதம், சுண்ணாம்பு சத்து, நார்ச்சத்து மற்றும் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் வந்து கொண்டக்கடலையில் இருக்குது. நீங்கள் கொண்டக்கடலையை முடிஞ்ச அளவுக்கு ஊற வச்சு சாப்பிட்லாம், இல்லை அவிச்சு சாப்பிட்றத காட்டிலும் நீங்கள் முளைக்கட்டி சாப்பிட்டா அதில் அதோட பலன் வந்து உங்களுக்கு இரட்டிப்பாக இருக்கும். சிறுதானியமான கம்பை முளைக்கட்டி சாப்பிட்டா உடலுக்கு பலத்தை கொடுக்கும். சத்து குறைபாடு உள்ளவங்க தினமும் கம்பு பயறு சாப்பிட்டு வந்தால் உடல் நல்லா உறுதியாகும். இது உடல் சூட்டை குறைக்கும், வயிற்றுப்புண், மலச்சிக்கல் பிரச்சனையை சரி பண்ணும், இதயத்தை வலுவாக்கும், நரம்புகளுக்கு புத்துணர்வு தரும், இதயத்தை சுத்திகரிக்கும். நீங்கள் வந்து தினமும் இல்லை வாரத்தில் 2 முறையாவது கம்பை நீங்கள் முளைக்கட்டி சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. முளைக்கட்டிய வெந்தயத்தில் vitamin C, protein, niacin, potassium, இரும்புச்சத்து போன்ற சத்துக்கள் வந்து அதிக அளவில் இருக்கு. வெந்தயத்தில் உள்ள மூலக்கூறுகளால் உடல்ல இன்சுலின் சுரப்பு வந்து அதிகரிக்கும். நம்ம சர்க்கரை நோயாளிகளுக்கு முளைக்கட்டிய வெந்தயம் வந்து ஒரு வரப்பிரசாதம். கொலஸ்ட்ரால் சேராம பார்த்துக்கும். தொப்பை, உடல் எடை குறைக்க நினைக்கிறவங்க முளைக்கட்டிய வெந்தயத்தை சாப்பிட்டா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முளைக்கட்டிய கொள்ளு பயிரை நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு தேவையான வைட்டமின் ஏ, பி, சி போன்ற சத்துக்கள் வந்து கிடைக்கும். இது கொலஸ்ட்ரால், தொப்பை, உடல் பருமன் போன்றவற்றை சரி செய்யறதுக்கு உதவும். நரம்பு எலும்புகளுக்கு வந்து ஊட்டமளிக்கும். மூட்டு வலியால் அவதிப்படுறவங்களுக்கு முளைக்கட்டிய கொள்ளு பயிர் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. உளுந்தை வந்து முளைக்கட்டி சாப்பிட்றதுனால மூட்டு வலி வந்து சரியாகும். சர்க்கரை நோயாளிகளுக்கும் முளைக்கட்டிய உளுந்தை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. தாய்ப்பால் சுரக்கணும்னு நினைக்கிறவங்க முளைக்கட்டிய உளுந்தை சாப்பிடலாம். தாய்ப்பால் வந்து நல்லா சுரக்கும். முளைக்கட்டிய பச்சை பயிரை சாப்பிட்டா அதிக புரதம், கால்சியம் சத்து கிடைக்கும். வளரும் குழந்தைகளுக்கு ஊட்டம் தரும் உணவு. அல்சரை குணப்படுத்துறதோடு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். முளைக்கட்டிய தானியங்களை எப்போ சாப்பிடணும், எப்படி சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஒரு நாளில் காலை, மதியம், மாலை, இரவு என 4 வேளைகளில் ஏதாவது ஒரு வேளை வந்து நீங்கள் முளைக்கட்டிய தானியத்தை சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும்தான் சாப்பிடணும். மதிய உணவில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. காலை உணவாக இருந்தால் 50லேருந்து 65 கிராம் வந்து எடுத்துக்கலாம். மதிய உணவில் 70லேருந்து 80 கிராம் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இரவு உணவில் 70லேருந்து 75 கிராம் முளைக்கட்டிய தானியங்களை சாப்பிடலாம். நம்ம சாப்பிடும்போது பாதி அளவு சாப்பாடும் பாதி அளவு முளைக்கட்டிய தானியமாக இருக்கணும். அதே மாதிரி அளவு வந்து குறையலாம், ஆனால் அதிகமாகக்கூடாது. மதிய உணவு இல்லை இரவு உணவுகளோட வேக வைக்காத முளைக்கட்டிய தானியங்களை சேர்த்து சாப்பிடலாம். இல்லைனா பாதி வந்து வேக வச்சதும் பாதி அளவு வேக வைக்காமலும் வந்து நீங்கள் கலந்து சாப்பிடலாம். முளைக்கட்டிய தானியங்களை எப்படி சாப்பிடக்கூடாதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். காலை நேரம் வெறும் வயிற்றுல முளைக்கட்டிய தானியங்களை சாப்பிடக்கூடாது. காரணம், தானியங்களை நம்ம தண்ணீரில் ஊற வச்சு முளைக்கட்ட செய்கிறதுனால அதில் அமிலத்தன்மை வந்து அதிகரித்து வைட்டமின் சி சத்து அதிகமாக சேர்ந்திருக்கும். பொதுவாக காலை நேரம் வெறும் வயிற்றுல அமிலத்தன்மை அதிகமாக சுரக்கும். அது மாதிரி டைமில் முளைக்கட்டிய தானியத்தை சாப்பிட்டா அசிடிட்டி, அல்சர் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி போன்ற ஏதோ ஒரு சாப்பாட்டோடு காலை உணவுல வேக வைக்காத முளைக்கட்டிய தானியங்களை சேர்த்து சாப்பிடலாம். ஒரு வேளைக்கு நீங்கள் வந்து முளைக்கட்டிய தானியத்தை வெறுமனே எந்த ஒரு வேலையும் எடுக்கக்கூடாது. நீங்கள் எப்பொழுதுமே ஏதோ ஒரு சாப்பாட்டோட சேர்த்து தான் நீங்கள் முளைக்கட்டிய தானியத்தை எடுத்துக்கணும். முளைக்கட்டிய தானியங்களை சாப்பிடும்போது சிலருக்கு செரிமான கோளாறுகள் ஏற்படலாம். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு நீங்கள் தவிர்க்கணும். முளைக்கட்டிய பச்சை பயிறு எளிதில் செரிமானமாகக்கூடியது. அது வந்து 5லேருந்து 10 வயது குழந்தைகளுக்கு நீங்கள் அடிக்கடி தரலாம். மற்ற வகை முளைக்கட்டிய தானியங்களை 10 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். முளைக்கட்டிய தானியங்களை வறுத்து நீங்கள் ஸ்நாக்ஸாக கொடுக்கும்போது குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. தினமும் ஒரே வகை தானியத்தை முளைக்கட்டி சமைச்சு சாப்பிடக்கூடாது. ஒரு ஒரு நாளும் ஒரு வகையான முளைக்கட்டிய தானியத்தை சாப்பிட்றது தான் நல்லது. தானியங்களை ஊற வைக்க தூய்மையான தண்ணியை தான் நம்ம பயன்படுத்தணும். அதே மாதிரி கடையில் ரெடிமேடாக கிடைக்கும் முளைக்கட்டிய தானியங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வீட்டில் நீங்களே தயாரித்து சாப்பிட்றது தான் நமக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி அசிடிட்டி, அல்சர், நெஞ்செரிச்சல் பிரச்சனை இருக்கிறவங்க, கர்ப்பிணிகள், வயதானவங்க முளைக்கட்டிய தானியங்களை நிச்சயமாக வேக வச்சு மட்டும்தான் சாப்பிடணும். முளைக்கட்டி அப்படியே சாப்பிடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பதிவில் முளைக்கட்டிய தானியங்கள், பயிறு வகைகளில் உள்ள சத்துக்களும் அதோட பயன்களும் பற்றி பார்த்தோம். அதே மாதிரி முளைக்கட்டிய தானியத்தை யார் சாப்பிடணும், எந்த வயதினர் சாப்பிடணும், அதே மாதிரி எப்போ எப்படி சாப்பிடணுங்கிறத பற்றியும் யாரெல்லாம் எடுக்கக்கூடாதுங்கிறத பற்றியும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். நான் சொன்ன தகவல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதோட இந்த தகவல் வந்து உங்களோட உறவினர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரிஞ்சால் நல்லதுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.